பிரதமர் மோடியை சந்திக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரம் கேட்டுள்ளதாகவும் நாளை மறுநாள் இருவரும் சந்திக்கலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக கடந்த மாதம் இருபது ஏழு இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா சென்றிருந்த முதலமைச்சர் அங்கு சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோ நகரங்களில் சுற்றுப்பயணம் செய்து பத்தொன்பது நிறுவனங்களுடன் ஏழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டார். பதினேழு நாட்கள் அமெரிக்க பயணத்தை முடித்துக் கொண்டு கடந்த பதினான்காம் தேதி சென்னை திரும்பிய அவர் மெட்ரோ ரயில், பள்ளி கல்வித்துறை திட்டங்களுக்கான மத்திய அரசின் நிதியை கேட்டு பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்துவேன் என்று கூறினார். இந்நிலையில் நாளை மறுநாள் பிரதமர் மோடியை சந்திக்க முதலமைச்சர் தரப்பில் நேரம் கேட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் இருபத்தி ஓராம் தேதி பிரதமர் அமெரிக்கா செல்ல இருப்பதால் அதற்கு முன்பாக இருவரின் சந்திப்பு நடக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.